சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சபரிமலையில இருக்கிற வழிபாடும் ஐதீகமும் என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல எருமேலி தர்மசாஸ்தா சந்நிதியில ஐயப்ப பக்தர்கள் இந்த சந்நிதியில அவசியம் பேட்டி துள்ளணும். மணிகண்டன் ராஜசேகர மன்னன் ஆணைப்படி காட்டுக்கு வேட்டையாட சென்று வந்ததோட நினைவா இது செய்யப்படுது. பேட்டை துள்ளல் அப்படின்றது மகிழ்ச்சி ஆடப்படக்கூடிய நடனம். பேட்டை துள்ளல் அப்போ சாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம் அப்படின்னு பாடணும். காணிக்கைகளை உண்டியல்ல போடணும். அடுத்ததா பம்பா நதி வழிபாடு. பம்பை நதியில பக்தியோட ஐயப்பனை நினைவுல வச்சுட்டு நீராடணும். நீராடினதுக்கு அப்புறமா குரு தட்சணை, அன்னதானம், பம்பை விளக்கு, இந்த சக்திகளுக்குரிய பூஜைகளை நடத்தணும். பம்பை நதிக்கரையில பம்பா சத்தியானும் அன்னதானம் செய்யணும். காட்டில் இருக்கிற மூலிகை மரம், வேர் இதை விறகா வச்சு தயாரிக்கப்படுற அன்னத்தையும் பதார்த்தங்களையும் உண்றதுனால உடல்ல இருக்கிற நோய்கள் குணமாகுது. அடுத்ததா பம்பை ஸ்ரீராமர் அனுமர் கோவில் வழிபாடு. பம்பை நதிக்கரையில இருக்கிற கணபதி ஆலயத்துல தேங்காய் உடைச்சு வழிபட்டதுக்கு அப்புறமா ஸ்ரீராமர் கோவில்லையும் ஹனுமர் கோவில்லையும் வழிபடணும். அடுத்ததா பந்தள ராஜ வந்தனம். நீலிமலை ஏறுறதுக்கு முன்னாடி நதிக்கரையில வீழ்ச்சி இருக்கிற பந்தளராஜ ஆசிரமத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டதுக்கு அப்புறமா தான் செல்லணும். அடுத்ததா அப்பாச்சி குழி, இப்பாச்சி குழி. ஐயப்ப சுவாமியோட முக்கியமான பூத கணமாக கடுவரனால துர்பூதங்களும் துர்வேதனங்களும் இங்க அடக்கி வைக்கப்பட்டிருக்கு. கன்னி சுவாமிகள் தங்களோட மூத்த குரு சுவாமியோட ஆணைப்படி இந்த இடத்துல அரிசி மாவு உருண்டையும் வெள்ளை உருண்டைகளையும் இந்த குழியில போடணும். அடுத்ததா சரஸ்குழி ஆழ்துறை. கன்னி சுவாமிகள் குரு தட்சணை வழங்கினதுக்கு அப்புறமா இந்த இடத்துல சரக்கோள் குத்தணும். நெய் அபிஷேகம். இந்த நெய் அபிஷேகம் வந்து சன்னிதானத்துல செய்ய வேண்டிய ஒண்ணு. ஐயப்ப பக்தர்கள் அவங்க கொண்டு வந்திருக்கிற நெய் தேங்காய்களை உடைச்சு அதை சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். அபிஷேகம் செஞ்சு கிடைக்கிற நெய்யை பிரசாதமா உபயோகப்படுத்தணும். அடுத்ததா கணபதி சுவாமி சந்நிதி. இங்கு ஒரு ஹோமகுண்டம் இருக்கும். இதுல நெய் தேங்காயோட ஒரு பங்கை போடணும். சண்முக சுவாமி சந்நிதி. இதுவும் மகா கணபதி சன்னிதானத்தை போல சன்னதிக்குள்ளேயே இருக்குது. இங்க பன்னீர், சந்தனம், ஊதுபத்தி, கற்பூரம் இது எல்லாத்தையும் ஏற்றி வழிபடணும். மாளிகைப்புறத்தம்மன் ஐயப்ப சக்தி ஸ்வரூபிணி தேங்காய் உருட்டல் இந்த அம்மனுக்குரிய முக்கிய வழிபாடு. இங்க மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு இது எல்லாத்தையும் தேவியோட முன்னாடி வைக்கணும். இங்க பிரசாதத்தை நீங்க வாங்கிக்கலாம். அடுத்ததா கருத்த சுவாமிகள். அவல், நெல் பொரி, வெல்லம், பழம், தேங்காய், வறுத்த பொடி இது எல்லாத்தையும் செலுத்தி வழிபாடு செய்யலாம். கருப்ப சுவாமிகள். இங்க கற்கண்டு, திராட்சை பழம், கற்பூரம் இது எல்லாத்தையும் நீங்க காணிக்க வச்சு வழிபடணும். அடுத்ததா நாகராஜா நாகஷியம். இங்க மஞ்சள் பொடி, கற்பூரம் வச்சு வணங்கணும். அதுக்கப்புறமா சர்ப்ப தோஷம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக சர்ப்ப பாட்டு பாடலாம். வாபர் சுவாமி. இந்த சந்நிதியில வாசனை திரவியங்களா பன்னீர், ஊதுபத்தி, தேங்காய், நெல், மிளகு இது எல்லாத்தையும் வச்சு வணங்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.